ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து மூணு மாதம் நாலு மாதமாவது ஆயிடுச்சு. எங்கள் சொந்தக்காரவங்க தாய் மாமா வீட்டில் உள்ளவங்களுக்கு இன்றைக்கி வந்து சடங்கு நடந்தது. இன்றைக்கி வந்து இல்லை, நாலு மாதத்துக்கு முந்தி நடந்த சடங்கு. நான் இப்போது தான் எடிட் பண்ண சரியாக எனக்கு தெரியாதுன்னு நான் நினச்சிக்கிட்டேவும் இருந்தேன். அதனால தான் நான் வீடியோ இதை அப்லோட் அப்போயே பண்ணாமல் விட்டேன். நாலு மாதம் ஆச்சு. யூடியூப் ஓப்பன் பண்ணுறப்போ எடுத்த வீடியோ இது வந்து எங்கள் தாய் மாமா வீட்டில் இன்றைக்கி வந்து அவங்க அவங்க இன்றைக்கி தாய் மாமாவாக இருந்து செய்கிறாங்க. அவங்க அத்தா அக்கா மக வயசுக்கு வந்தனால அவங்க இன்றைக்கி செய்கிறாங்க. இது வந்து என்னுடைய தாய் மாமா வீட்டில் உள்ள ஃபங்க்ஷன் தான். எங்கள் அம்மா கூட பிறந்த அண்ணன் வீட்டில் என் தாய் மாமா ரோட்டில் அண்டா அதெல்லாம் தூக்கிட்டு நடந்துக்கிட்டு இருக்காங்க. தட்டு பழம் எல்லாத்தையும் எடுத்துட்டு நானும் ஒன்று வச்சுருக்கேன் கையில். ஏன்னா நிறையா செஞ்சுருக்காங்க. சடங்கு வீடுனாலே நல்லா செய்யணும், ஒரே தடவை செய்யணும். செய்கிறாங்கன்றதுனால எவ்வளோ செலவு பண்ணியாவது தான் பிள்ளைக்கு நல்லது செய்யணும் அப்படின்ற ஒரு வைராக்கியம்தான் யாருக்குமேவும். அதனால நல்லா அசத்திட்டாங்க. சாப்பாடெல்லாம் நல்லா போட்டிருந்தாங்க, கறி கறி சாப்பாடு. ஆனால் நான் சாப்பிடல அந்த நேரம். வெடி வைக்கிறாங்க தாய் மாமா வீட்டில், சரவெடி. அரிசியை தூக்கிட்டு போகிறார் தாய் மாமா, அவர் தான் தாய் மாமா. பொண்டாட்டி அண்டாவை தூக்கிட்டு போகுது, தங்கச்சி தான் தூக்கிட்டு போகிறாங்க. அவங்க வீட்டுக்கு போய் ஆளாத்தி எடுக்கிறதுக்காக நின்றுக்கிட்டு இருக்காங்க. கால் எல்லாத்துக்கும் கழுவி உள்ளே கூப்பிடணுன்றதுனால அவங்க அக்கா, இவர் தம்பி, தாய் மாமா பாதத்தை கழுவி காலை கழுவி வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போகிறதுக்கு மாமாவை கழுவிட்டாங்க. அந்த வீடியோ நான் எடுக்கலை. இப்போ இது இன்னொரு மாமா, அவங்களுடைய பெரியம்மா மகன். எங்கள் மதினி தான் இவங்க, பெரியம்மா மகன். அவங்களுக்கு அவங்க காலை கழுவி குட்டி பையங்களாம் அடுத்தடுத்து வருவாங்க. என் தம்பி அரிசியை தூக்கிட்டே நிற்கிறியான் பாவம். அரிசியை தூக்கிக்கிட்டே நிற்கிறானா, இப்போ தான் பார்க்குறேன். இது ஒரு தம்பி அவங்களுக்கு, அவங்க தம்பி தான். அதனால் பிள்ளைக்கு அவன் தாய் மாமா. சின்ன பையன் வந்து அவன் தாய் மாமா பிள்ளைக்கு, இந்த சடங்கான பிள்ளைக்கு. எங்கள் ஒரு மாமா வந்து லேட்டாக கல்யாணம் முடித்தார், கடைசி பையன் அவர், அந்த மாமா வந்து. அதனால் இவங்க பையங்க சின்ன பையங்களாக இருப்பாங்க. எங்கள் மாமா அவங்களுடைய சொந்தத்தில் உள்ளவங்க அண்ணன் தம்பி, இவங்க அப்பாவும் இந்த குட்டி பையங்களுடைய அப்பாவும் அண்ணன் தம்பி, அவங்க அப்பாவும் அவங்க அப்பாவும் கூட பிறந்தவங்க. அதனால் வந்து குட்டியாக இருக்கிறதுனால லேட்டாக கல்யாணம் முடிச்சிருந்துருக்காரு. சின்ன வயசில் தான் கடைசி குழந்தன்றதுனால அவங்க லேட்டாக கல்யாணம் முடிச்சிருந்துருக்காங்க. கடைசியாக அதனால் ரெண்டு பையங்க, சின்ன சின்ன பையங்க எல்லோரும் நின்றுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு காலெல்லாம் கழுவி உள்ளே ஆளாத்தி எடுத்து வீட்டுக்குள்ளே போகணுன்றதுனால. இது வந்து இன்னொரு சீர் மாப்பிள்ளையோடைய இந்த பாப்பாவுக்கு அப்பா வீட்டு வழியில் உள்ள நாத்தனார் செய்கிறாங்க. அத்தை தாய் மாமா வீடுன்னு சொல்லி பாப்பாவுக்கு அவங்க வீட்டு ஆளுகளில் செய்கிறது. இது வந்து நாத்தனார் தாய் மாமா வீட்டில் செய்வாங்க. அது என்றைக்கும் உள்ள நடக்கிறது வந்து தாய் வீட்டில் உள்ள அண்ணன் தம்பி செய்கிறது. இவங்க வந்து பாப்பாவுக்கு ஸோ அத்தை அவங்க அத்தை வந்து செய்கிறாங்க. அவங்களும் வெடி எல்லாம் வச்சு தட்டு பழம்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. அவங்களும் அவங்களும் ஒரு முப்பது தட்டுக்கு மேலே இருக்கும். இவங்களும் ஒரு முப்பது தட்டுக்கு மேலே இருக்கும். பாப்பா யோகாக்கார பிள்ளை தான். சடங்கெல்லாம் நல்லா செம்மையாக மிரட்டி விட்டாங்க. நான் தான் வெடி வச்சேன் ஃபஸ்ட்டு. இப்போ வந்து எங்கள் சித்தி வைக்கிறாங்க. எங்கள் சித்தி இது என்னைய வளர்த்துச்சு நான் சின்ன பிள்ளையா இருக்கிறப்போ. நல்லாவே எங்கள் சித்தி என்னைய நல்லா பார்த்துக்கிட்டாங்க. சாப்பாடெலாம் அதிகமாக செஞ்சு கொடுப்பாங்க. நாங்கள் மாடு வச்சுருந்ததுனால அம்மாவுக்கு அதிகமாக டைம் இருக்காது சமையல் பண்ணுறதுக்கு, காலையில் சமையல் பண்ணுறதுக்கு. எங்கள் சித்தி தான் காலைல சீவி விடுவாங்க, தலையெல்லாம் சீவி விடுவாங்க வெள்ளனத்தில். டிஃபனில் அவங்க தான் சோறும் வச்சு கொடுப்பாங்க காலையில். நல்லா பார்த்துக்கிட்டாங்க. எங்கள் அம்மாவுக்கு அடுத்ததாக சொல்லலாம் இவங்கள நல்லா அந்தளவுக்கு. எங்கள் அக்கா போனது கடைசி ரோஸ் கலர் சேலை. இதுதான் சடங்கான பிள்ளைக்கு தண்ணி ஊற்றுறாங்க குளிக்க வைக்கிறதுக்கு. இனிமே குளிக்க வச்சு மாமா வந்து மாலையை போட்டுட்டு இது திரும்பவும் ஓடிடுச்சு. இந்த வீடியோ வந்து கவனிக்காமல் எடுத்துட்டேன் போல். ஃபஸ்ட்டுலேருந்து வருது இந்த கடைசியில் உள்ளது மட்டும். அவங்க வீட்டிலேருந்து தட்டு தூக்கிட்டு வர்றது எங்கள் அத்தை ஆளாத்தி எடுக்கிறாங்க. அண்டாவை இறக்கி.